அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக துவா என்பது ஒரு இபாதத்தாகும், அதாவது வணக்க வழிபாடாகும். நாம் அன்றாட வாழ்க்கையில் துவாக்களை அதிகம் செய்வதன் மூலமாக இறைவனுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள முடியும். அந்த வகையில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த மிகவும் அழகான இரண்டு திக்ர்களை பற்றித்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒன்று நம்மை சொர்க்கத்திற்கு இட்டுச் செல்லும், மற்றும் ஒன்று நம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, யார் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை ஒரு நாளைக்கு 3 தடவைகளுக்கு கேட்கின்றார்களோ அவர்களுக்காக சொர்க்கம் துவா செய்கின்றது. இறைவா, அந்த மனிதனை சொர்க்கத்தில் நுழைவைத்து விடு என்று துவா செய்கின்றது. மற்றும் ஒன்றுதான், யார் ஒரு மனிதன் நரகத்தை விட்டும் ஒரு நாளைக்கு 3 விடாத்தங்கள் நரகை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றானோ அவனுக்காக இறைவனிடத்தில் நரகம் பிரார்த்தனை செய்கின்றது, அந்த மனிதனை பாதுகாத்தருள்வாயாக என்று. இந்த ஹதீஸ் திருமதியிலே 2573வது ஹதீஸாகவும் இப்னு ஹிப்பானில் 4340வது ஹதீஸாகவும் பதியப்பட்டுள்ளது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமது துவாக்களில் நரகை விட்டும் சொர்க்கத்தை வேண்டியவர்களாக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து கொள்வோமாக. நாளை மறுமை நாளையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த உயர்தர சொர்க்கத்தை தந்தருள்வானாக.